மிதன ராசிக்கார அன்பர்களை ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்த உடனே ஓடி போய் உதவி செய்யக்கூடிய நபர்கள் தான் இந்த மிதன் ராசிக்காரர்கள் தனக்கு விரோதியாக இருந்தாலும் சரி அவங்க அந்த இடத்துல கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்க கஷ்டப்படுறாங்களாப்பா அதை எப்படி நான் பாத்துட்டு பார்க்காத மாதிரி போக முடியும் அப்படின்னு ஓடி போய் உதவி தான் இந்த மிதன் ராசிக்காரர்கள் மிதன் ராசிக்காரர்கள் உதவி மட்டுமே இல்லங்க மத்தவங்களுடைய தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு அவருடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பதிலும் ரொம்ப முக்கியமான நபராக இருப்பாங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் மிதுன்ராசனுடைய வாழ்க்கையில தன்னுடைய குடும்பத்தார்களுக்காக எதை வேணாலும் நான் தயாருங்க அவங்களுடைய சந்தோஷம் எனக்கு முக்கியம் அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் செஞ்சு கொடுப்பேன் ஏன்னா அவங்க என்னுடைய குடும்பத்தார்கள் ஆட்சி இல்லை அப்படின்னு எப்பவுமே இந்த மிதுன்ராசிக்காரர்கள் தன்னுடைய குடும்பத்து மேல அவ்வளவு அன்பையும் பாசத்தையும் அக்கறையும் வச்சிருப்பாங்க தன்னுடைய குடும்பத்துக்கு என்னதான் வேணும்னு யோசிச்சு அதை செஞ்சும் கொடுப்பாங்க தன்னுடைய பிள்ளைகள் படிப்புக்கும் சரி தன்னுடைய கணவன் வாழவி வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சரி எல்லா விதத்துலையுமே இவர்கள் புரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாங்க என்னதான் இந்த மிதுன் ராசிக்கார்கள் எல்லா விஷயத்துலையுமே சரியான நபரா தானே இருக்காங்க இருக்க போகுதுன்னு எல்லாருமே வச்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயம் என்பது மனசை நிறைவா வச்சுக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம் கேட்டீங்கன்னா கிடையாதுங்க இந்த மிதுன் ராசிக்கார்கள் ஒரு விஷயத்துக்கு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் சரிங்களா இப்போ இந்த மிதுன் ராசிக்காரர்கள் குடும்பத்துல ஒரு நாள் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை அந்த பிரச்சனைன்றது எதுக்காக இருக்குன்னா பணப்பிரச்சனைக்காக இருக்கு அந்த பணப்பிரச்சனைக்கு காரணம் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா அப்பா இல்லைன்னா தன்னுடைய பிள்ளைகள் இல்லைன்னா இவருடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகள் யாரோ ஒருத்தங்க இப்படி யாரோ ஒருத்தவங்க ஒரு விஷயத்த பண்ணிடுவாங்க இவர்கள் இறங்கி போய் அவர்களிடம் கெஞ்சு எனக்காக இதை விட்டுறங்களை நான் தான் அவங்க பணத்தை கொடுத்துட்றேன் எனக்காக எனக்காகன்னு இவங்க அவங்க கிட்ட கூட தாங்க செய்வாங்க யார்கிட்டயுமே குரலை வசதி பேசக்கூடிய நபர்களாக இருக்க மாட்டார்கள் இந்த மிதன் ராசிக்காரர்கள் காரணம் என் இவர்களால் பேச முடியாது இவர்களோட பயந்தாங்க ஒழின்னு எல்லாருமே நினைப்பாங்க ஆனால் உண்மை என்னன்னா யாரால் அமைதியாக இருக்காங்களோ யாரிடம் யார் அவர்கள் அவர்கள்தான் மனதிலும் சரி உணவளவிலும் சரி வீரமான நபர்கள் என்பது தெரியும் ஆனால் இவர்கள் எதுக்கு இப்படி பண்றாங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு இந்த ஒரு விஷயம் நடக்குது அப்படின்ற போது இவங்க கிட்ட பிரச்சனை பண்ண முடியாம இல்லை இவங்ககிட்ட சண்டை போட முடியாமல் இல்லை என்கிட்ட வலு இல்லாமலாம் இல்லை என்னால் முடியும் ஆனா நான் செய்ய மாட்டேன் நான் இன்னைக்கு ஒரு நாள் இந்த ஒரு விஷயத்த மீறி கோவப்பட்டு செஞ்சிட்டேன் அப்படின்னா இது ஒவ்வொரு நாளும் என் குடும்பத்துக்கு கஷ்டத்தை கொடுக்கும் இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கு நான் போய் ஏறி போயிட்டேன் அப்படின்னா கோர்ட்டு கேஸ் யாருங்க அலையிறது ஏ என்னுடைய குடும்பத்தை நான் பார்த்துக்கணும் வேலைக்கு போக முடியாது போச்சுன்னா சம்பளம் கிடைக்காது சம்பளம் கிடைக்கல என்னுடைய குடும்பத்தருடைய வாழ்க்கை என்பது சரியானதாக இருக்காது அப்படின்ற போது எனக்குமே அதை யோசிச்சு பார்த்து பிரச்சனை வரும்போது அதை சமாதானப்படுத்தி போகுதுன்னு தான் பார்ப்பாங்களே தவிர அதை இன்னும் அதிகப்படுத்தணும் சண்டையாகணும் அப்படின்னு எனக்குமே நினைச்சது கிடையாது இந்த மிதன் ராசிக்கார்கள் மற்றவர்களுடைய கண்களுக்கு இவர்களுடைய வாழ்க்கை என்பது இவர்களுடைய இவர்களோட கோழ இவர்கள் ஒரு பயந்தாங்கோழி அப்படின்னு இருக்கும் ஆனால் நெஜா என்பது இவர்களுக்கு மட்டுமே தாங்க தெரியும் நிறைய பேர் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டே அவங்க அப்படி சொல்லிட்டாங்க எதாவது செஞ்சோம் அப்படின்னா அது இவர்களுக்கு தானே கஷ்டத்தை கொடுக்கும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் இந்த மிதன் ராசிக்காரர்கள் கோவப்பட்டு அன்னைக்கு அடிச்சுட்டாங்கன்னு சொல்லேன் அந்த நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் பேசிட்டாங்க ஏதோ பேசிட்டாங்க அது இவர்கள் இப்போ கஷ்டப்படும் போது அவங்க வந்து உதவி செய்வாங்க நினைக்கிறீங்களா கிடையாது அதை புரிஞ்சுக்கிட்ட நபர்கள் தான் இந்த மிதன்ராஜுக்காரர்கள் ஆனா மற்றவங்களுக்கு உதவி செய்யாம இருப்பாங்க கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது மத்தவங்களுக்கு தேவைகளை போட்டுக்கிட்டு என்ன உதவி கேட்டாலும் சரிங்க செஞ்சு கொடுக்கக்கூடிய நபர்கள் தான் இவர்கள் மிதன்ராசருடைய வாழ்க்கையில அன்பு பாசம் அப்படின்ற ஒரு விஷயம் என்பது இல்லாமல் போச்சுன்னாங்க சொல்லணும் ஆனா இவர்களிடம் மற்றவங்களுக்கு நிறைய கிடைக்கும் அழுதி எல்லி கொடுப்பார் எல்லாத்தையுமே ஆனா இவர்களுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது இவர்கள் தேடி அலையும் எல்லா விஷயத்திலையுமே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த மிதன்ராசிக்கார்கள் இனிக்கு வரைக்குமே இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது இதற்கு விடிவு காலம் என்பது இல்லையானு யோகிக்காத நாட்களே கிடையாது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒவ்வொரு விஷயத்துக்குமான மாற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க காண்பீங்க முன்னாடி நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை இருந்திருக்காது ஆனா இனி இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த ஒரு வாழ்க்கைன்றது உங்களுக்கானதாக கிடைக்க போகுது சரி இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களை வாழப்போகிறது என்பதை பற்றி நம்ம இந்த ஒரு பதிவுல தளத்தில் வாங்க பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய செல்லுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கின்ற போதும் சேலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதில் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களோட கொண்டிருக்கும் முடிஞ்சலுக்கு வீடியோவா ஸ்கிப் பண்ணாம பாருங்க மிதுன ராசிக்கார அன்பர்களை உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது ஒரு விஷயம் சாமி வயசு இருபத்தெட்டு ஆச்சு முப்பது ஆச்சு முப்பத்தி ரெண்டு ஆச்சு சாமி இன்னும் எனக்கு திருமணம் நடக்கல சாமி நான் பார்க்காத இல்லைன்னுதான் சொல்லணும் எனக்கு திருமணம் நடக்கணுன்ற ஒரு விஷயம் இருக்குது அது என்னுடைய வாழ்க்கையில் நடக்காமலே போயிடுமா என் கனவுளையே எல்லாத்தையும் நான் பார்க்க வேண்டிய நிலைமை ஆயிடுமா எத்தனை நாட்கள் கஷ்டப்படுறது சாமி திருமணம் ஆகலைன்றதுக்காக அது ஒரு பொண்ணாட்களாம் இல்லை ஒரு பயனாட்களும் எல்லோருமே என்ன ஒரு மாறி பார்க்கறாங்க பையனுக்கு ஏதோ குற இருக்கு போல பொண்ணுக்கு ஏதோ குறை இருக்கு போல அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க நினைக்கிறது எனக்கு கஷ்டத்தை கொடுத்தீங்கனாலும் என்னுடைய குடும்பத்தாக்களே என்னை பத்தி தப்பா பேசுறாங்களே சாமி அதை நினைக்கும் போது எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு திருமணமே ஆகாத ஒரு வாழ்க்கையா இருக்கேன்னு வருத்தப்படுற நிலைமைக்கு இருக்கு அப்படின்னு கஷ்டப்பட்டாங்க இனி திருமண வாழ்க்கையில நீங்க திருமணமே ஆகல நினைச்சு வருத்தப்பட்டேன்னு பாத்தீங்களா அதற்கான தீர்ப்புகள் என்பது கிடைக்கும் ஆனா இதுல ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா ஒரு சில மிதன் ராசிக்காரர்களுக்கு கஷ்டப்பட்ட நேரத்துல திருமணம்ன்றது ஏதோ ஒரு ஜாக்பாட் அடிச்ச மாதிரி அதை நடந்துருச்சு ஆனா பிரச்சனை என்னன்னா திருமணத்துக்கு அப்புறம் குழந்தை இல்லாம கஷ்டப்படுறவங்க குழந்தை இல்லைன்றதுக்காக என்னுடைய மனைவியையும் என்னையும் தரைக்குறைவாவது பேசுறாங்க என்னுடைய குடும்பத்தார்களுக்கு இந்த குழந்தைன்ற ஒரு விஷயம் ரொம்ப கட்டாயமா இருக்கு ஆனா எனக்கு அது தெரியல ஆனா அவங்க வேணுன்றதுக்காக என்னுடைய மனைவியை ரொம்பவே மட்டம் தட்டி பேசுவதுன்றே இருக்காங்க அதை என்னால ஏத்துக்க முடியல சாமி மனசுக்குள்ள வர்த்தம் இருக்கும் ஆனா வெளியே காமிச்சுக்க மாட்டாங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு தீர்வு கிடைக்கப்படக்கூடிய விதமாக குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் உங்களுடைய மனைவிகளை யார் யார் இழிவாக பேசினார்களோ அசிங்கப்படுத்தினார்களோ அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் முன்பு உங்களுடைய மனைவியை நீங்க உயர்ந்து பேச ஆரம்பிப்பீங்க முக்கியமா யாரெல்லாம் உங்ககிட்ட அப்படி பேசுனாங்களோ அவர்களிடம் சண்டையும் நீங்க செய்வீங்க அதற்கு காரணம் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய மனைவியும் பத்தி தப்பா பேசினாங்கன்ற ஒரு காரணத்தினால இதனால் வரைக்கும் இந்த மிதன்ராஜனுடைய வாழ்க்கையில இது நடந்துருச்சா இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை ப்ரொமோஷன் கிடைக்காம நீங்க வேலை செஞ்சக்கூடிய இடத்துல உங்களுடைய மதிப்புன்றது அதிகரிக்காம உங்களுடைய வேலை செஞ்ச இடத்துல உங்களுக்கான மரியாதைன்றதை கொடுக்காம எவ்வளவோ நாட்களாக தட்டி கிழச்சுக்கிட்டு இருக்காங்க நீங்க ஒரு விஷயத்த ரொம்ப சரியா பண்ணியிருப்பீங்க இந்த அளவுக்கு சரியா யாருமே பண்ண முடியாதுன்ற அளவுக்கு நீங்க ஒரு விஷயத்த ரொம்ப சரியா பண்ணியிருப்பீங்க ஆனா என்னதான் இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த ரொம்ப சரியா பண்ணியிருந்தாலும் மற்றவருடைய பார்வையில இது தப்பு தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் இதனாலேயே இவருடைய வாழ்க்கையில ப்ரொமோஷன் என்பது கிடைக்காம வாழ்க்கையில எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி அதுல பெருசா வெற்றி என்பதை காண முடியாம யாரை நம்பினாலும் சரி இவங்க இருப்பாங்க அவங்க இருப்பாங்கன்றதை நம்பி நம்பி வாழ்க்கையில இல்லை ஒவ்வொரு நாளுமே தொலைச்சு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இவர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யார நம்புறீங்களோ இல்லையாங்க உங்களை நீங்க நம்புங்க உங்க மேல நம்பிக்கை வைக்கிறாங்களோ இல்லையாங்க உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில நீங்க இதெல்லாத்தையும் தொலைச்சிட்டீங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டு கஷ்டப்படுறீங்களோ அதற்கான தீர்வுகளும் கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களே இருக்கும் நீங்க இத நினைச்சு கஷ்டப்பட்டேன் அத நினைச்சு கஷ்டப்பட்டேன்னு சொல்லி வருத்தப்படாம நீங்க எதிர்பார்த்ததை விட பெரும் மடங்கு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான வழிகளை பார்க்கக்கூடிய நிலைமையாக இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்க போகுதுன்றதுதான் தான் யதார்த்தமான உண்மை அது மட்டும் இல்லைங்க மிதன் ராசினுடைய வாழ்க்கையில இனி நாள் வரைக்குமே யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் சாமி என்னுடைய வாழ்க்கை எனக்கு வாழவே வீட்டுல சாமி எனக்கு எப்பதான் சாப்பிட நம்ம காத்திருக்கேன் நீங்க வருத்தப்பட்டிருக்கு உங்களை இருக்கக்கூடிய தெரியாத அளவுக்கு ஏற்பட்டிருக்கு ஆனா இப்படிப்பட்ட முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் அதற்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய விதமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த மிதன் ராசியுடைய வாழ்க்கையிலக்கூடிய விஷயங்களும் மாறி நல்லா நடக்க ஆரம்பிக்கும் வாழ்க்கை பார்க்கக்கூடிய நிலைமை என்பது நிச்சயம் நடக்கப்போவது இவருடைய வாழ்க்கை மிதன் ராசிக்கார்கள் துன்பத்தையும் கஷ்டத்தையும் கைதையும் வாழ்க்கையில் பார்க்காத

உங்களை தேடி அன்பையும் பாத்திரத்தை கொடுக்க ஆரம்பிப்பாங்க எல்லாம் நீங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணாலே போதும் அவர்கள் உங்க மேல பயங்கரமான அன்பையும் பாசத்தையும் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க ஆனா இப்ப எல்லாம் அப்படி இருக்குறாங்களா கேட்டீங்கன்னா கிடையாது நீங்க எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரிங்க உங்களுக்கு மனசளவுல உங்களை உயர்த்தி பேசினாலும் சில விஷயங்கள்ல உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருந்தாங்க ஏடா இவங்க எப்படி பேசுறாங்களே இவங்க போய் எப்படி பேசுறாங்கன்ற ஒரு வருத்தம் என்பது உங்களுக்குள்ள தான் இருந்துச்சு அப்படிப்பட்ட வருத்தங்கள் நீங்கக்கூடிய விதமாக இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போகுது நீங்க முன்னாடி பார்த்த விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமான மாற்றங்களை கொடுக்கும் அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நீங்க துன்பமாக பார்த்த விஷயங்கள் இனி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே கொடுக்க போகுது திருமணமாகாத உங்களுடைய பந்தம் என்பது என்பதாக ஆரம்பிக்கும் நீங்க நினைச்சு நடக்காமல் போன விஷயங்கள் எல்லாமே நீ நடக்கக்கூடியதாக இருக்கும் முன்னாடி நீங்க எந்த ஒரு விஷயத்த முயற்சி பண்ணாலும் சரிங்க அதில் உங்களுக்கு கிடைச்சது நிச்சயமாக இருப்பது தோல்வியாக மட்டுமே தான் இருந்திருக்கும் ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில் தோல்விகள் என்பது இல்லாமல் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சிகளை மட்டுமே நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும் இனி இந்த மிதன் ராசிக்காரர்கள் எதனாச்சும் மாற்றப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காக முன்னாடி பார்த்த விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றத்தை கொடுத்து சந்தோஷத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இனி எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் யார்கிட்டையும் கையேந்தவோ இல்லை கஷ்டப்படவோ வேண்டிய அவசியம் இருக்காதுங்க இனி அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்குறீங்க போறீங்க தைரியமா காத்துருங்க நாள் வரைக்குமே நீங்க துன்பப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் துன்பத்தை நீக்கி வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்க ஆரம்பிக்கும் இனி யாராக இருப்பினும் சரி சந்தோஷமா மகிழ்ச்சியா இருங்க நம்பிக்கை விடறாங்க இந்த மிதன்ராஜனுடைய வாழ்க்கையில தொல்லைகள் நீங்கி சந்தோஷம் ஏற்படக்கூடிய காலங்களில் வந்து வந்துருச்சு தைரியமா நம்பிக்காயிருந்துவாருன்னு வேலை இண்டகம் எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை நீங்க எதிர்பார்த்த மணி வாழ்க்கான